அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தினமும் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய சந்திரனுடைய ஒரு ரகசியம், சந்திரனுடைய ரகசியம் வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா, எந்த கிரகம் கெட்டு போனாலும் சந்திரன் மட்டும் கெட்டு போகக்கூடாது. அந்த சந்திரன் ஒரு மனிதனுக்கு 6, 8, 12லயோ ஜாதகத்தில் நீசம் ஆகிவிட்டாலோ அல்லது அம்சத்தில் நீச வீட்டில் போய் உட்கார்ந்திருந்தாலோ இவர்கள் பெரிய மனோநிலை பாதிப்புக்கு உண்டாகி விடுவார்கள். அது 100% உண்மை. அதே சமயத்துல இந்த சந்திரன் தான் மன வலிமைக்கு காரணம். மன வலிமைக்கு காரணம். அதாவது எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மனிதனுக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த அமைப்பை இந்த சந்திரன் தான் கொடுப்பான். பெரும்பாலான என்ன சொன்னான்னா கோபத்தை 6, 8, 12 மறைந்த சந்திரன், நீசமான சந்திரன், அதே சமயத்தில் ராகுவோடு சேர்ந்த சந்திரன், கேதுவோடு சேர்ந்த சந்திரன், செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன், இதெல்லாம் சந்திரனுக்கு ஒரு பெரிய டிராபேக் ஆஃப் மைனஸ். எல்லா மனிதனுமே நித்தமும் காலையில் எந்திரிச்சு ஒரு ஹாஸ்யமாக ஒரு சந்தோஷமாக குடும்ப சூழ்நிலைகளை அனுசரித்து போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இந்த கொடுக்கக்கூடிய இது சந்திரனுக்கு. ஏன்னா அவர் காலபுருஷனுடைய 4ஆம் இடம். அந்த காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துலதான் ஒரு காலபுருஷனுடைய 9ஆம் இடத்துக்கு உண்டான குரு உச்சமாகிறார். அப்ப எவ்வளவு அந்த சந்திரனுக்கு ஒரு மதிப்பு. அதாவது தாய் வீட்டில் தகப்பன் உச்சம், தாய் வீட்டுல தகப்பன் 9 கூடிய பாக்கியஸ்தானாதி உச்சமாகிறார். அப்ப அந்த சந்திரன் எவ்வளவு அருமையான கோள் என்பதை நீங்கள் எல்லாரும் நல்லா, சாதாரண கோள் கிடையாது, அற்புதமான அருமையான கோள். இந்த அற்புதமான அருமையான இந்த கோள் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமானது.
மைண்டு டிப்ரெஷன் இல்லாமல் வாழ்க்கையை வந்து ஓட்டணும், சங்கடம் இல்லாமல் ஓட்டணும் அப்படின்னா சந்திரனை நீங்கள் எப்பயுமே வலிமைப்படுத்தணும். அதாவது வந்து பிராப்த கர்மான்னு ஒன்று இருக்கு. நீ அனுபவிக்க வேண்டிய கர்மாவுக்கு தக்கன தான் சந்திரன் உட்காரும். சில நேரங்கள் வந்து சந்திரன் நல்லா இருக்கும், எவ்வளவு மன கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அற்புதமாக வந்து அது உருவாக்கி கொடுக்கும். அதே சந்திரன் வந்து வீழ்ந்து விட்டான் என்று சொன்னால் பைத்தியத்திற்கு சமமான நபர்களாக பைத்தியமாவே ஆயிடுவாங்க, பைத்தியமாவே ஆயிடுவாங்க. அப்ப நாம் என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? நம்ம ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து யார் சாரம் வாங்கியிருக்கான்னு முதல்ல பார்க்கணும். சாரம் என்பது நீங்க பிறந்த நட்சத்திரம் தான். அப்ப சாரம் என்பது நீங்கள் பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அதற்கு தக்கன அவருடைய ஆக்டிவேஷன். இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் இருந்துட்டாலோ சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதுக்குண்டான ஆக்டிவேஷன் இருக்கும். அந்த ஆக்டிவேஷனுக்கு தக்கனே அவருடைய வேகம் தாபம் எல்லாம் இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் அவர் வந்து ஜாதகத்தில் 6, 8, 12 கெட்டு போகக்கூடாது, நீசமாகக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து 6ஆம் இடத்தில் மறைந்து, மறைவு ஸ்தானம் என்பதுதான் முதல்ல வரும். மறைவு ஸ்தானம் என்பதுதான் முதல்ல எல்லாரும் எடுப்பாங்க. சந்திரன் எங்க இருக்கா, மறைவு ஸ்தானத்தில் இருக்கானா, 8ஆம் இடத்துல இருக்கானா அப்படிங்கிறத பூரா வந்து முதல்ல ஸ்தான பலம் அப்படின்னு தான் முக்கியம். ஸ்தான பலத்திற்கு அப்புறம்தான் சார பலம். ஸ்தான பலம்னு இதுதான் சொல்லுவாங்க. ஸ்தான பலம், சந்திரன் எங்க உட்கார்ந்துருக்கா அது ஸ்தானம், அது ஒரு பாவம். சாரபலம் என்பது ஸ்தான பலத்திற்குள் இருக்கின்ற ஒரு ரகசியம். சாரம் என்பது ஸ்தானத்திற்குள் இருக்கின்ற ஒரு ரகசியம். அதற்கு அப்புறம்தான் அவரு 6ஆம் இடத்துல இருக்காரு, 6ஆம் இடத்துல இருந்தா போராட்டம் இல்லப்பா அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. தாயை போராட வச்சிருவான். தாய் போராட்டத்துக்குரியவளாகத்தான் இருப்பாள். அட்டமத்தில் வந்து சந்திரன் இருந்தால் வந்து தாய்க்கு ஆகாது. 12ல சந்திரன் இருந்தால் தாய்க்கு ஆகாது. அப்ப இவரை பெத்த பிறகு வந்து என்ன சொன்னா சீரழிவு செங்கச்சமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதற்கு அப்பாற்பட்டு தான் ஸ்தானபலம் பெருசா சாரபலம் பெருசான முதல்ல ஸ்தானத்திற்குத்தான் எங்கே இந்த கிரகம் இருக்கிறது என்பதை பார்த்த பிறகுதான் யார் சாரம் வாங்கி இருக்கிறார்கள். ஒரு தெருவை கண்டுபிடிச்ச பிறகுதானே டோர் நம்பரு.
ஒரு தெருவு, இதான் தெரு. தெரு என்பது ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கிற இடம். அந்த தெருவுல எந்த வீட்டுல எந்த யாருடைய சாரம் வாங்கியிருக்கு, எத்தனா நம்பர் வீட்டுல உட்கார்ந்துருக்கு என்பது சாரபலம். இதுதான் ஜோதிடத்துக்குள்ள போட்டு எல்லாரும் குழப்பிக்கிடுவாங்க. குழப்பெல்லாம் கூடாது. ஜோதிடம் வந்து குழம்பக்கூடிய அளவில் வந்து மோசமானதெல்லாம் கிடையாது, நம்ம குழம்பிக்கிடுறோம். இப்ப எந்த ஒரு மனிதனுக்கும் வந்து என்ன சொன்னா சந்திரனை வைத்து தான் நம்ம எடை போட முடியும். சூரியன் வந்து கெதி தான். மதி என்று சொல்லக்கூடியது வந்து நித்தமும் வந்து ஆக்டிவேஷன் ஆகக்கூடியது சந்திரன். அந்த மனம் வந்து எந்த நேரத்திலையும் வந்து என்ன சொன்னா வந்து ஏதாவது பேசிட்டே இருக்கும். பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மனம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது அந்த மனத்துக்கே தெரியும். அப்ப மனிதன் எப்பயுமே வந்து செயல்பாடில் ஒன்றாகும், சந்திரனில் ஒன்றாகும், ரெட்டை ரெட்டையா தான் இயங்கிட்டே இருப்பான். அதற்குத்தான் சொன்னார்கள், ஒரு நிலைப்பாடு மனமும் மூளையும், மனமும் மூளையும் ஒரு புள்ளிக்கு வந்துவிட்டு அந்த காரியம் சக்சஸ் ஆயிரும். இது வருவதற்கு வந்து ரொம்ப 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 கஷ்டம். அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டு புள்ளியும் ஒரு நேர்கோட்டில் வந்து விட்டால் நீங்க அன்னன்னைக்கு ஜெயிச்சிடலாம். அதுக்கு ஒரு ரகசியம் கடைசியில சொல்லிடுறேன். அப்ப அப்படி ஒரு ரகசியம் இருக்கா? ரெண்டு ஒரு நேர்கோட்டில் வரும்போது தானே வந்து என்ன சொன்னா வந்து அந்த வெற்றி கிடைக்கும். அப்ப இந்த ரெண்டையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வருவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப இந்த சந்திரன் வந்து ஒரு மனிதனுக்கு உயர்ந்த யோகத்தையும் கொடுக்கும், உயர்ந்த பாதகத்தையும் கொடுக்கும். ரெண்டு விஷயம்தான் சந்திரனுக்கு. ஒண்ணு உச்சி, இல்லைன்னா வீழ்ச்சி. உச்சியில போய் எங்க போய் நிற்பாரு? ரிஷபத்துல போய் நிற்பாரு. வீழ்ச்சியில போய் எங்க நிற்பாரு? விருச்சிகத்தில் நிற்பார். அப்ப விருச்சிகத்தில் இருக்கின்ற சந்திரன் அம்சத்தில் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தாலும், விருச்சிக ராசியில் போய் பிறந்திருந்தாலும் ஆபத்தானவர்கள், ஆபத்தானவர்கள். அதுல எந்தவித மாற்றும் கருத்துமே கிடையாது. உச்சத்தில் இருக்கின்ற சந்திரன், சந்திரன் உச்சம், ரிஷபத்துல உச்சம். அப்ப ரிஷபத்துல உச்சமான சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய இலக்கை அடைவதற்கு, தன்னுடைய இலக்கை வந்து அடைவதற்கு அது என்ன வேணாலும் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த அந்த சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல வந்து உச்சம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போய் உச்சம். கார்த்திகை நட்சத்திரத்துல தான். ஏன்னா ஏன் வந்து என்ன சொன்ன சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் உச்சமாகலாம்? சந்திரன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல தான் போய் வந்து என்ன சொன்னா உச்சம். அப்ப கார்த்திகை என்று சொன்னால் என்னது? கத்தி. கார்த்திகை என்று சொன்னால் கத்தி. அப்ப அந்த கத்தி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தா இவன் இந்த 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 ரிஷப ராசியில் போய் பிறந்தவர்கள் சந்திரன் உச்சமாகின்ற ரிஷபராசியில் எந்த கட்டத்துல எந்த நட்சத்திரத்துல வேணாலும் போய் பிறங்க, மிருகசீரிடத்துல போய் பிறங்க, அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து ரோகிணியில போய் பிறங்க, கார்த்திகையில போய் பிறந்தாலும் அந்த இடத்தில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா சந்திரனுக்கு என்ன வலிமை என்று சொன்னால் கூர்மையான கத்தி, ஷார்ப்னஸான மைண்ட் உண்டு. நினைத்த காரியத்தை நடத்துவதற்கு வந்து அவர்கள் ஆயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த கத்தியை எடுக்கிறதற்கு தயங்க மாட்டார்கள். அவங்க நினைத்த காரியத்தை சாதிப்பதற்கு தயங்க மாட்டார்கள். அதே விருச்சிகத்தில் இருக்கிற சந்திரன் என்ன செய்வான் என்று சொன்னால் சாக்கடை. விருச்சிகம் என்பது ஒரு பாலும் கிணறுன்னு தான் சொல்லியிருக்கான் சாஸ்திரத்துல, பாலும் கிணறு. அந்த பாலும் கிணத்துக்குள்ள என்ன கிடக்கும்னு தெரியாது. அந்த பாலும் கிணத்துல என்ன கொண்டு போய் போடுவாங்க? ஒரு ஊர் கிணத்து, ஊருக்கு பக்கத்துல வந்து கிணத்துல வந்து ஒண்ணுமே இல்லை, தண்ணி இல்லைன்னா குப்பையா கொண்டு போய் கட்டுவோம், குப்பையா கொண்டு போய் கட்டுவோம், குப்பையா கொண்டு போய் கட்டுவோம். இதைத்தான் நடக்கும். அப்ப இந்த ரெண்டு இடத்தில் சந்திரன் இருக்கிற ஒரு அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா வந்து காரிய சாதனைக்கு சந்திரன் தேவைப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து நாம் வெற்றி பெறுவதற்கு சந்திரனுடைய துணை வந்து ரொம்ப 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 தேவை. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் தாராபலன் உள்ள நட்சத்திரத்தை பார்க்கணும். சந்திரனை வச்சுதான் தாராபலன் உள்ள நட்சத்திரம் பார்க்க முடியும். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கும்போது சந்திரன் எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதான். அதனால இந்த சந்திரன் ஜாதகத்தில் கெட்டவர்கள் லக்னத்துக்கு 8, லக்னத்துக்கு 6, லக்னத்துக்கு 12, விருச்சிகத்தில் சந்திரன், சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்த அமைப்பு. செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துட்டான்னா ஒரு செவ்வாய் என்று சொன்னாலே வீரம். அதுல போய் அது மேல வந்து என்ன சொன்னான்னா அந்த வீரத்தின் மேல் வந்து சந்திரன் உட்காந்துட்டா அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படுத்த முடியாத ஒரு தன்மைக்கு போயிடுவாங்க. அப்படி கட்டுப்படுத்த முடியாத தன்மைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களிடம்லாம் பார்த்து பழகணும். இதுதான் பார்த்து பழகணும். அப்ப எல்லா மனிதனும் இந்த சந்திரனை ஒரு புள்ளிக்கு நேர்கோட்டுக்கு கொண்டு வருவதற்கு என்ன செய்வது? ஏதாவது வந்து கெட்டு போனவங்க, இப்ப என்னுடைய ஜாதகத்துல சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீசம். விருச்சிகத்தில் நீசம் அப்படின்னா பேசுறதுக்கு பயப்படத்தான் செய்வாங்க. எப்ப வந்து ஒரு தரத்தை மீறி ஏதாவது சொல்லி கேட்கல அப்படின்னா வந்து என்ன வருதுன்னு தெரியாது. அதனால நம்ம பலவீனத்தை தெரிஞ்சு கொண்டு தான் அதிகமாக யார்ட்டையும் பேச்சு கொடுக்கறது கிடையாது. இதுக்கு நம்மளுடைய சூழ்நிலையில் இயற்கை நமக்கு என்ன படைத்ததோ அது தக்கன நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி எப்படி இருக்கணுங்கிற ஒரு கணக்கு தான் ஜோதிடம். அப்ப எல்லா மனிதரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த சந்திரனுக்கு இன்னொரு ஆதிபத்தியமுடைய குணமும் உண்டு. சந்திரன் வந்து 4, 7, 10 கேந்திரங்களுக்கு தலைவன். அது இன்னொரு வீடியோவில் நான் விளக்கமா பேசுறேன். இப்ப இந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமை இல்லாமல் இருந்தால் அவன் என்ன செய்யணும்? அதை வலிமைப்படுத்தணும்ல. அதை வலிமைப்படுத்துவதற்கு என்ன சொல்றாங்கன்னா, முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். முருங்கை மரம் எங்கிருந்தாலும், முருங்கை மரம்னா அதோடைய கை கணு கொப்பு கணக்கா இருந்தா அதை உங்க கையை வந்து ரெண்டையும் இப்படி வந்து ரெண்டு கையை இப்படி வந்து பிடிச்சு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எனர்ஜிலேயே அந்த எனர்ஜி அங்கிருந்து வந்துடும். ஏன்னா முருங்கைக்கு வந்து ஒரு பலம் உண்டு. பலமில்லாத ஒரு வந்து என்ன சொன்னா மனிதனே பலமாக்கக்கூடிய சக்தி முருங்கை மரத்திற்குண்டான முருங்கை கீரை, முருங்கைக்காய். இது முந்தானை முடிச்ச படத்திலே வந்து என்ன சொன்னா நம்ம அந்த காலத்திலே பார்த்துருக்கோம். அது உண்மையானா 100% உண்மை. இன்னைக்கும் தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் முருங்கை விதையை வந்து என்ன சொன்ன நன்றாக வாங்கி அதை பவுடராக இருக்கிறது பாலில் நல்லா ஆற்றி வந்து குடிச்சாங்கன்னா அவன் வந்து குதிரை பலம் வந்துடும். அப்ப இவர்கள் சந்திரன் கெட்டவர்கள். நெத்தமும் முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். முருங்கை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வாருங்க, முருங்கை மரம் வளருங்க. எல்லாமே நாங்கள் பிளாட்ல இருக்கோம் அங்க இருக்கோம்னு சொன்னீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா என்ன சொல்றாங்கன்னா முருங்கை பொடி அமேசான்ல கிடைக்கும், நல்லா காஸ்ட்லியான இருந்தாலும் பசும் பாலில் நல்லா வந்து இரவு படுக்க போகும்போது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தேவையான அளவு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எது போட்டு தேவையான அளவு வந்து என்ன சொன்னான்னா பனங்கற்கண்டு போட்டு அல்லது ஜீனி போட்டு ஆற்றி குடிங்க. இந்த பலவீனம் என்று சொல்லக்கூடிய சக்தி தான் பெரிய ஆபத்தானது. பலவீனம் என்பது சின்ன விஷயம் கிடையாது. டென்ஷனா சில பேர் சந்திரன் பலவீனமாக உள்ளவர்களிடம் வாக்கு கொடுப்பான். சும்மா நாள் வாக்கு கொடுப்பான். ஏன்னா அது இருக்கும், இழுக்கும். அதாவது அங்க ஒரு வெற்றிடம் இருக்கிறது, இவன் போய் வாக்கு கொடுப்பான். வாக்கு கொடுக்கும் போது வந்து என்ன சொன்னான்னா இவனுக்கு வந்து இந்த சந்திரன் வந்து பலவீனமானவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா டென்ஷன் ஆகும்.
அது இம்மீடியட்டா நமக்கே டென்ஷன். இப்போ ஒருத்தர் பேசிட்டே இருக்கான், நமக்கு பிடிக்கல அப்படின்னு தெரியும், அவன் திரும்ப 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 கொக்கி போட்டுக்கிட்டு இருந்தான்னா என்ன நடக்கும்? பேச்சை வளர்த்து விடும். எதிராளி சந்திரன் வந்து பலவீனமானவனிடம் பேச்சு கொடுக்க கூடாது. அப்ப பேச்சு கொடுத்துட்டோம்னா என்ன சொல்றானா, நீ அடி வாங்குவது உதிரி உறுதி. அடி வாங்குவது என்ன சொல்றான்னா அசிங்கப்படு, உன்னை அசிங்கமா திட்டிடுவான். அப்ப ஒரு பைத்தியத்திட்ட போய் வந்து என்ன சொல்றான்னா, சந்திரன் கெட்டு போனவன் பைத்தியம், அவன்கிட்ட போய் தம்பி நீ நல்லா இருக்கியா தம்பி அப்படின்னா ஓங்கிட்டு சட்டுன்னு அடிச்ச பிறகு நீ எவ்வளவுதான் அவனை எவ்வி எவ்வி குதிச்சு போனாலும் தெருவில் இருக்கிறன்னு சொல்லுவான், அவன் தான் ஏற்கனவே பைத்தியம்னு உனக்கு தெரியும்ல, அவன்கிட்ட போய் எதுக்குடா வா கொடுக்க, போடா இதோட போடா அப்படின்னு தான் சொல்லுவான். அதனாலதான் சந்திரன் 6, 8, 12 மறைந்தவனையும் சந்திரன் நீசமானவனையும் சந்திரன் அம்சத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீசமானவர்கள். அதுல சந்திரன் அம்சத்தில் யார் யார் நீசமாகும்? அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு நீசமாகும், பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு நீசமாகும், சனியோடைய நட்சத்திரத்துக்கு 4ஆம் பாதத்தில் நீசமாகும். இவன்ட்ட எல்லாம் தயவு செய்து வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா சனியோடைய 4ஆம் பாதம், சுக்கிரனுடைய 4ஆம் பாதம், அதற்கடுத்து வந்த செவ்வாயோடைய 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆபத்தானவர்கள். ஏன்னா அவன் விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய அந்த 8ஆம் பாவத்தில் போய் உட்கார்ந்திருக்கான். காலபுருஷனுடைய 8ஆம் பாவத்துல போய் நின்று ஒரு வார்த்தை சொன்னால் பழிச்சிரும். என்ன வார்த்தை சொல்ற? நல்ல வார்த்தை சொன்னா வேறு. அவன் அந்த இதுக்குள்ள இருக்கிற தேள் என்ன செய்யும்? அந்த விருச்சிகத்துல இருக்கிற தேள் என்ன செய்யும்? அப்படியே டொக்குன்னு கொட்டும். கொட்டும் போது உனக்கு வந்து என்ன சொல்றான்னா விஷம் உனக்கு ஏறும். அதனாலதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சனி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், செவ்வாய் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களிடம் நீங்கள் வந்து போய் வந்து போராடாதீங்க, போராடாதீங்க. 6, 8, 12 போய் நின்றவர்களுடைய சந்திரன் 6, 8, 12 நாங்களாம் ஜாதகம் பார்க்க வந்தானே பாத்துறோம். உனக்கு சந்திரன் எப்படி இருக்கான்? சந்திரன் நல்லா இருந்தா வந்து ஹாஸ்யமா பேசுவாங்க, சொல்லுங்க சார் நீங்க சொல்றது நாங்க கேட்க சார் அப்படிம்பா. சந்திரன் ஜாதகத்துல நல்லா இல்லாதவன் என்ன சொல்றான்னா அப்படியே சொல்லுங்க சொல்லுங்க, ஏ என்னையா வந்து என்ன சொல்றான்னா அவனுக்கு இல்லை சொல்லுங்க நான் கேட்டுட்டு தானே இருக்கேன் அப்படிமா. அதனால ஜோதிடத்திற்கும் இது பயன்படும். உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் முருங்கை விதை பவுடர் அதை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளுங்கள். முருங்கைக்கீரையை சேர்த்து கொள்ளுங்கள். முருங்கை சார்ந்த அனைத்து விதமான உணவுகளையும் உடலில் சேர்க்க சேர்க்க இந்த பலவீனம் குறையும். தயவு செய்து ஒரு சின்ன சூத்திரம் சொல்றேன். நீங்கள் கண்டிப்பாக 3 மாசத்துக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னான்னா, திங்கட்கிழமை திங்கட்கிழமை கண்டிப்பாக கடல்ல குளிக்கணும். வாரம் ஒரு முறை திங்கட்கிழமை ஒரு 2 கையில உப்பு போட்டு தண்ணியில, பச்சை தண்ணியில போட்டு நல்லா நிதானமா குளிங்க. உங்களுடைய தோஷம் போகும். இவர்கள் பலவீனத்தை போக்குவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற இன்னொரு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்திற்காரர்கள் நண்பர்களாக கிடைத்தால் அவர்களிடம் ஒரு டீ வாங்கி கூடப்பா, ஒரு மோர் வாங்கி கொடு, ஒரு டீ வாங்கி கொடு, ஒரு மோர் வாங்கி கொடு, ஒரு சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அவர்களுக்கும் நீங்கள் பிரதி உபகாரமாக இருந்தால் பலவீனம் போகும். ரெண்டாவது, சந்திரன் பலவீனமானவர்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனை உண்டு. சாப்பாட்டு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நல்லா வேகமாக சாப்பிட வச்சேன்னு வயிறை உப்புசமாக்கி விடும். ஒரு இடத்துல போய் சாப்பிட உட்காந்துருப்போம், சந்திரன் பலவீனமானவங்க கொஞ்ச நேரம் லேட்டானா அந்த நேரம் வந்து உங்களுக்கு டென்ஷன் ஆகி சாப்பாடு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பலவீனம் ஆயிரும். சாப்பாட்டு தரித்திரத்தை உண்டாக்கக்கூடியவன், சாப்பாட்டில் பிரச்சனையை உண்டாக்கக்கூடியவன், சாப்பாட்டில் எச்சிக்கலத்தனமான நிலைமையை உருவாக்கக்கூடியவன். ஏன்னா உணவுக்கு காரகன் அவன் தான். அவனை போய் நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இதற்கு தீர்வு எல்லாம் இதுதான். முருங்கை சார்ந்த அத்தனையும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பலவீனம் வெற்றியாக மாறி நீங்கள் எல்லாரும் மாறும் சகத்தில் இருக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.